ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக அருளுரை. சுய உணர்தலுக்கு வழிவகுக்கும் நிலைகள் யாவை? என்னென்ன முயற்சிகள் தேவை? பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் அன்பாகவும் தெளிவாகவும் ஒரு எளிய உதாரணம் மூலம் விளக்குகிறார்கள். மனிதன் செயலால் கட்டுப்பட்டவன். ஒவ்வொருவருக்கும் தனது கடமைகளை செய்ய வேண்டிய பொறுப்பு உள்ளது. எனவே மனிதன் உடலை முறையாக பயன்படுத்தி நீதியான செயல்களை செய்ய வேண்டும். ஆனால் மனிதன் உலக இன்பங்களில் மூழ்கி தனது வாழ்க்கையை வீணாக்குகிறான். அதற்கு பதிலாக தனக்குள் இருக்கும் பிரகாசமான தெய்வீகத்தை அவன் உணர வேண்டும். இந்த உலகம் சிதைந்து போகும். அது தற்காலிகமானது மற்றும் பொய்யானது. எனவே மனிதன் நித்தியமான மற்றும் உண்மையான கடவுளிடம் பக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமே அவனை சுய உணர்தலின் பாதைக்கு இட்டு செல்லும். சுய உணர்தலுக்கு முதல் தேவை தன்னம்பிக்கை. இந்த உலகில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் முக்கிய காரணம் தன்னம்பிக்கை இல்லாததுதான். எனவே ஒரு மனிதனுக்கு முதலில் தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை சுய திருப்தியை அளிக்கிறது. மேலும் சுய திருப்தி சுய தியாகத்துக்கு வழிவகுக்கிறது. சுய தியாகத்தின் மூலமே மனிதன் சுய உணர்தலை அடைகிறான். இந்த வாழ்க்கை மாளிகைக்கு தன்னம்பிக்கை அடித்தளமாகும். சுய திருப்தியும் சுவர்களாகவும் இருக்கிறது. சுவர்களில் மட்டும் நாம் சுய தியாகத்தின் கூரையை அமைக்க முடியும். சுவர்களின் ஒரு கூரை இருக்கும்போது நாம் உள்ளே மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதுதான் சுய உணர்தல். இவை விடுதலைக்கான படிகள். தன்னம்பிக்கை, சுய திருப்தி, சுய தியாகம் மற்றும் சுய உணர்தல். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறிய தெய்வீக சொற்பொழிவு.
ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு. நல்ல குணங்களையும் நல்ல ஒழுக்கத்தையும் நடத்தையும் வளர்ப்பது சுய உணர்தலுக்கு வழிவகுக்கும் பாதையாகும் என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறினார்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.